வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதத்தில் உள்ள கலப்பெண் சாப்டரில் கலப்பெண்ணின் மட்டுக்கான பண்புகள் தலைப்பில் பார்க்க போகிறோம். அதாவது காம்ப்ளெக்ஸ் நம்பர், அதில் properties of modulus of a complex நம்பர்லேருந்து ஒரு வினா பார்ப்போம். வாங்க வீடியோவுக்கு போவோம். Modulus z one plus z two whole square plus modulus of z one minus z two whole square is equal to equivalent value எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. Option A, A twice the time of modulus z one plus modulus z two. Option B, twice the time of modulus z one square plus modulus z two squared. Option C, modulus z one into modulus z two. Option D, modulus z one square plus modulus z two squared. ரெண்டாயிரத்தி பதிமூணுல கேட்கப்பட்ட வினா. இதனுடைய தமிழாக்கம் modulus of z one plus z two whole squared plus modulus of z one minus z two whole squared இன் சமமான மதிப்பு. Option A, twice the time of modulus z one plus modulus z two. Option B, twice the time of modulus z one square plus modulus z two squared. Option C, modulus z one into modulus z two. Option D, modulus z one square plus modulus z two squared. Okay, இந்த கணக்கை நம்ம தீர்வு காணணும்னா அடிப்படை கருத்துருக்கள் தேவை. என்னென்ன அடிப்படை கருத்துருக்கள்ங்கிறது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இணை கலப்பை, ஒரு கலப்பெண்ணின் இணை கலப்பெண்ணா என்னன்னு தெரியணும். அடுத்தது ஒரு கலப்பெண்ணின் மட்டு, அதனுடைய பண்புகள் தெரிஞ்சிருக்கணும். இப்போ இணை கலப்பெண், ஒரு கலப்பெண்ணின் இணை கலப்பெண்கிறது என்னன்னா z is equal to x plus ஐஒய்ங்கிறது ஒரு கலப்பெண். இதில் எக்ஸுங்கிறது இசட் என்ற கலப்பெண்ணின் மெய்ப்பகுதி, ஒய்ங்கிறது இசட் என்ற கலப்பெண்ணின் கற்பனை பகுதி. இந்த கலப்பெண்ணுடைய இணை கலப்பெண்கிறது என்னன்னா இசட் பார் குறியீடு. இதுல நம்ம வந்து ஐக்கு பதிலாக நீங்க மைனஸ் ஐ பிரதியிட்டீங்கன்னா இணை கலப்பெண் கிடைச்சிரும், மைனஸ் ஐஒய். இப்ப கலப்பெண் z is equal to x plus ஐஒய்னா அதனுடைய இணை கலப்பெண் இசட் பார், அதாவது அங்க ஐங்கிறதுக்கு பதிலாக மைனஸ் ஐன்னு பிரதியிடணும். அதாவது z bar is equal to x minus ஐஒய்ங்கிறது இந்த இசட்டின் இணை கலப்பெண், குறியீடு இசட் பார். இப்போ இந்த இசட் பாரை எப்படி வடிவ கணித விளக்கத்தில் நம்ம பார்க்கலாம்னா, ஓங்கிறது இதனுடைய ஆதி, அதாவது துருவ அச்சு. இந்த இசட்டுங்கிற புள்ளி எக்ஸ் பிளஸ் ஐஒயினுடைய இணை கலப்பெண் என்னன்னா இசட் பார், இந்த புள்ளி எக்ஸ் மைனஸ் ஐஒய். இது எப்படி இந்த கலப்பெண்ணா, இந்த மெய்யச்சு இருக்கு பாருங்க, மெய்யச்சின் மீது இந்த இசட்டின் புள்ளியினுடைய பிரதிபலிப்பு ஆக அமையும். இசட்டினுடைய பிரதிபலிப்பு இசட் பார். இப்ப இந்த இடத்துல இதனுடைய பண்பு என்னன்னா, இசட் ஒன் அப்படின்னு ஒரு கலப்பெண் எடுக்கிறேன், இசட் டூன்னு ஒரு கலப்பெண் எடுக்கிறேன். இப்போ இதனுடைய இணை கலப்பெண், அதாவது Z one plus Z two whole bar is equal to Z one bar plus Z two bar. இந்த ஒரு பண்பும். இப்போ இதுவே ரெண்டு கலப்பெண்ணை மைனஸ் பண்ணுறேன், Z one minus Z two. இப்போ இதனுடைய இணை கலப்பெண் என்னன்னா Z one bar minus Z two பாருக்கு சமமாக இருக்கும். இப்போ இதை பேஸ் பண்ணி தான் இப்போ இந்த கணக்கை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒரு கலப்பெண்ணின் மட்டு. இப்போ இசட்டுங்கிற கலப்பெண்ணில் எக்ஸ் ப்ளஸ் ஐஒய். இப்போ இதனுடைய மட்டு மதிப்பின் குறியீடு என்னன்னா Z modulus Z which is equal to root of மெய்ப்பகுதி ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி ஸ்கொயர். இதனுடைய வடிவ கணித விளக்கம் என்னன்னா, இந்த புள்ளி இசட்டுங்கிற கலப்பெண்ணினுடைய புள்ளியை பின்னு எடுத்துக்கிறேன், எக்ஸ் கமா ஒய், ஆதி ஓ. இப்போ இந்த ஓவிலிருந்து பி வரைக்கும் உள்ள தூரத்தை தான் கலப்பெண் இசட்டினுடைய மட்டு மதிப்புன்னு நம்ம இங்கே வரையறுக்கிறாங்க. இப்போ இந்த மட்டு மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்த புள்ளி பியிலிருந்து இந்த மெய்யச்சுக்கு ஒரு செங்குத்து கோடு வரைகிறேன். அப்போ ஓஎம்ங்கிறது மெய்யச்சினுடைய தூரம், பிஎம்ங்கிறது கற்பனை அச்சினுடைய தூரம். இப்போ இந்த இடத்துல ஓஎம்பிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு செங்கோண முக்கோணத்தை உருவாக்கும். இந்த செங்கோணத்திற்கு எதிர்பக்கம் என்னன்னா கர்ணம்னு பேரு. அதாவது ஓபிங்கிறது தான் கர்ணம். இந்த ஓபி தான் கொடுத்திருக்க கலப்பெண்ணினுடைய மட்டு மதிப்பு. இந்த மட்டு மதிப்பை எப்படி கால்குலேட் பண்றதுன்னா யூசிங் பித்தாகரஸ் தியரம். டென்த்தில் நம்ம படிச்சிருக்கோம் பித்தாகரஸ் தியரத்தில். அப்போ X squared plus Y squared root of இந்த வேல்யூவை தான் நம்ம வந்து ஓபிங்கிறோம். அப்போ ஓபியை நம்ம மாடுலஸ் ஆஃப் இசட்டுன்னு சொல்லலாம். That is அந்த லெட்டர் வந்து இங்கே கலப்பெண் சாப்டரில் ஆர். அப்போ R is equal to root of X square plus Y squared. இப்போ இதனுடைய பண்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா mod Z square equal to ஒரு கலப்பெண்ணையும் அதனுடைய இணை கலப்பெண்ணையும் பெருக்கணும்னா இந்த modulus value modulus Z square கிடைக்குது. இதை பேஸ் பண்ணி நாம் இப்போ கணக்குக்குள்ளே போகிறோம். அப்போ கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? Modulus of Z one plus Z two square plus modulus of Z one minus Z two square. அப்போ நமக்கு பண்பு தெரியும், modulus of Z square is equal to Z into Z bar. அதாவது இசட்டினுடைய இணை கலப்பெண்ணால் பெருக்கும் போது நமக்கு modulus Z square equivalent value கிடைக்கும். இப்போ அதை பேஸ் பண்ணி இப்போ இந்த இடத்துல Z one plus Z two into Z one plus Z two bar plus அதே மாதிரி மைனஸ்லேயும் Z one minus Z two into Z one minus Z two bar. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு கலப்பெண்ணினுடைய இணை கலப்பெண்ணை எப்படி பிரிக்கலாம்னா Z one plus Z two bar is equal to Z one bar plus Z two bar. அதே மாதிரி Z one minus Z two whole bar is equal to Z one bar minus Z two பாரை பயன்படுத்தி இப்போ இந்த இந்த இடத்துக்கு நாம் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அதாவது Z one plus Z two into Z one bar plus Z two bar split பண்ணுறோம். ப்ளஸ் அதே மாதிரி இங்கே Z one minus Z two in Z one bar minus Z two bar. இப்போ இண்டிவிஜுவலாக சாதாரண multiplication Z one Z one bar. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Z one Z two bar, அடுத்தது Z two plus Z two Z one bar, then லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா Z two Z two bar. அதே மாதிரி இப்போ இந்த இடத்துல மல்டிப்ளை பண்ணும்போது Z one Z one bar, Z one Z one bar plus அடுத்தது இசட் ஒன் மைனஸில் வருது, அப்போ minus minus Z one Z two bar, Z one Z two bar. அடுத்ததான் இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது minus Z two Z one bar. Next minus into minus plus Z two Z two bar, Z two Z two bar. இப்போ டோட்டலாக நமக்கு எட்டு வேல்யூஸ் வரணும். இதில் ஒரு நாலு வேல்யூ, இதில் ஒரு நாலு வேல்யூ கலெக்ட் பண்ணிக்கலாம். சரியாக இருக்கான்னு one two three four five six seven eight eight multiplication வந்துருச்சு. இப்போ நாம் டோட்டல் பண்ணுறோம். இது ரெண்டும் like terms, same term. So இதை நான் என்ன செய்கிறேன்னா which is equal to twice the time of modulus z one plus z two whole squared plus modulus z one minus z two whole squared is equal to நம்மளுடைய லெஃப்டில் this z one z one bar வந்து டூ டைம் இருக்குது, two time z one z one bar. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Z two வந்து two times இருக்கு. அப்போ plus twice the time of Z two Z two bar. Remaining terms நீங்கள் கவனிங்களேன். Z one Z two bar, Z one Z two bar, but the opposite sign. So these two terms are cancelled. The same way plus Z two Z one bar minus Z two Z one bar, these two terms are cancelled. Then you will get common value two is take it out, balance Z one Z one bar plus Z two Z two bar. இந்த இடத்துல மட்டு ப்ராப்பர்ட்டியை நான் பயன்படுத்துகிறேன். அதாவது modulus of Z square is equal to Z into Z bar. இந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணி இதை எப்படி ரீப்ளேஸ் பண்ணேன்னா மாடுலஸ் வேல்யூவில் ரீப்ளேஸ் பண்ணுறேன். அதாவது twice the time of modulus Z one Z one பார்னா modulus Z one square plus Z two Z two பார்னா modulus Z two whole square. அப்போ இதிலிருந்து இப்போ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா option A twice the time of modulus Z one plus modulus Z two. ஆனால் நமக்கு என்ன வந்திருக்கு? இங்கே ஸ்கொயர் வந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் ஏ is wrong. அடுத்ததான் ஆப்ஷன் பியை பார்த்தீங்கன்னா twice the time of modulus Z one square plus modulus Z two square அப்போ இருக்கு. அப்போ option B is correct. Option C பார்த்தீங்கன்னா modulus Z one into Z two, it's not okay. அதே மாதிரி ஆப்ஷன் டியில் டூ இல்லை, so this is also wrong. அப்போ சரியான விடை ஆப்ஷன் பி is the சரியான விடை. மாணவ செல்வங்களே, இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.